கொடியது எது என்ற கேள்விக்கு இளமையில் வறுமை கொடியது என்றார் ஔவையார். ஒருவனுக்கு வறுமையைப் போல துன்பம் தருவது யாதென்றால் அந்த வறுமையைப் போல துன்பம் அந்த வறுமையே அன்றி யாதுமில்லை என்கிறார் திருவள்ளுவர் என்று கூறி தொடங்குகிறேன். என் பெயர் மு. அகிலன். நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். நான் உயர்ந்த இடத்தை அடைந்த எல்லாரும் தனது கடின உழைப்பாலும் மன உறுதியாலும் வறுமையை தாண்டி இருக்கிறார்கள். விஞ்ஞானியாக வளர்ந்த அளப்பரிய சாதனைகளை செய்த தாமஸ் ஆல்வா எடிசன் படகு செய்பவரின் மகன். இரும்பு மனிதர் என பெயர் பெற்றவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாதாரணமான ஒரு விவசாயியின் மகன் ஆவர். இப்பொழுது சொல்லுங்கள், வறுமை ஒரு தடையா இல்லையா? வறுமை எப்போதும் முன்னேற்றத்திற்காக தடையே இல்லை என்று நான் கூறுகிறேன். நாமும் நமது மூலதனங்களை பயன்படுத்தி.